சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மையறிந்து. என்னை சார்ந்த இந்த சமூகத்திற்கு இந்த கலையன்பின் தரமான வணக்கங்கள். என்ன இந்த சேர் தான் சத்தம் போட்டுனே. நான் தில்லையுடைய தாய் திண்ணிங்கிற ஒரு நாவல் படித்தேன். பா வெங்கடேசன் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த கூட்டத்தில் அடுத்த மாதம் கூட்டத்தில் கலந்தாய்வணும். அந்த கூட்டத்துக்கு போனோம்னா பேசுறதுக்குன்னு சில இது இருக்கு. அந்த இந்த சிக்கலுக்குள்ள பேச முடியல, அந்த நேரத்துக்குள்ள பேச முடியல. பேசணும்னு நினைக்கும் போது அதை அதுக்காக தான் இந்த பதிவு. தான் நாவல்ங்கிறத எடுத்துக்கணும்னா நாவல் உலகம் ஏறக்குறைய ஒரு 100-200 வருட பாரம்பரியமா இருந்தாலும் ஒரு 100 வருஷத்துல ரெண்டே ரெண்டு நாவல் தான் உருவாகி இருக்கிறது தான் உண்மை. அதனால அதுக்கப்புறம் இந்த ஒரு நூற்றாண்டுல மட்டும் கோடிக்கணக்கான நாவல்கள் உருவாகி இருக்குது. பெருங்கதையாடல்ங்கிறது இத அநேகமா எனக்கு தெரிஞ்சு கல்கி தான் இதனுடைய பெரிய கதையை எழுதின ஒரு பக்கங்கள் நிறைய நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படியே வால்யூம் கணக்குல வரும். அது சரித்திரத்துல பேசுறதுக்கு அவ்வளவு இடம் இருந்திருக்குது. எல்லாமே அழகியல் தான், அழகியல் தான். ஆனா வாழ்க்கைக்கு சாப்பாட்டுக்கு உதவுமான்றது கஷ்டம்தான். இருந்தாலும் இலக்கியம் என்பது மனதை ஆற போடுகிற, காய போடுகிற ஒரு களம்தான், களம்தான். இதுல வந்து உணவு தேடல் இல்லை. இவர் கூட சொன்னார், செவிக்கு உணவில்லாத போது சற்று வயிற்றுக்கும் ஈயப்படும்ங்கிறது உணவு வந்து எழுத்தாளர்களுடைய இதுவா இருக்குது. கவிஞர்களும் வறுமையும் கூடவே ஒட்டி பிறந்தவர்கள்னு சொல்லியிருக்காங்க. எதனால்தான் சில இப்ப எனக்கு 55 வயசு ஆயிடுச்சு. நான் இந்த கவிதை துறை 16 வயசு 14 வயசுல இருந்து பரிச்சயமா இருக்குது. ஆனாலும் அதுல இருந்து கொஞ்சம் பட்டும் படாம இருக்கிறேன். ஏன்னா அது வந்து வாழ்வாதாரத்தை சார்ந்த ஒரு விஷயமா இல்லை அது. ஆனா தமிழை நம்பினேன், தமிழ் என்னை கைவிட்டு விட்டது என்று தாமரை சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நான் அப்படி சொல்ல முடியாம வாழ்வாதாரத்தை தனியா சேர்த்துக்கிட்டு இது மாதிரி ஒரு நல்ல விஷயங்களையும் செய்யணுன்றது தான் என்னுடைய எண்ணம். அவங்க நிறைய விஷயம் நான் ஒரு ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கணும் ரொம்ப உறுத்தலா இருந்தது.
நான் வேலைக்கு போகும்போது வேலை தளத்துல நிறைய சிக்கல் பிரச்சனை நிறைய வரும். அதனால லேசா கொஞ்சம் மதுக்கு நண்பர் கூட சொல்லும்போது படிக்க ஆரம்பிச்சது, குடிக்க ஆரம்பிச்சது. அது வந்து வார கணக்குல வார இறுதி நாட்கள்ல தொடர்ச்சியாயிடும். எனக்கு இந்த நேரத்துல எனக்கு வந்து ஒவ்வாமை எனக்கு வரும், வாமிட் மாதிரி வரும். எனக்கு அது இல்லாம உடம்பு தொந்தரவுலாம் நிறைய வரும். வீட்டுல கூட சொல்லுவாங்க நிறைய, நீ குடி இப்ப தப்பு இல்லை, ஆனா குடிச்சிட்டு வாந்தி எடுக்காத. நிறைய பேர் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது பட்டும் படாம இப்படி இருந்த வாழ்க்கைக்கு ஒரு மாற்று வேணும்னு நினைச்சேன் நான். அதுக்காக தான் இலக்கிய தரம் சார்ந்த நிகழ்வுகளை நோக்கி நகர்ந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு இலக்கிய நிகழ்வுகளும் பார்க்கும்போது அப்படியே என்னை வந்து இந்த குடியிலிருந்து நான் கொஞ்சம் விலகிட்டேன். என் மனத்தை ஆற போடுறதுனால நிறைய விலகல் நடந்தது. ஓரளவுக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு நல்ல மாதிரி இருக்கிறேன்னா இது ஒரு தன் சிந்தனை, அதாவது ஒரு பழக்கத்தை மாற்ற முடியாது, இன்னொரு பழக்கத்தினால ஒரு பழக்கத்தை வந்து கட்டுக்குள்ள வைக்கலாங்கிறது தான் ஒரு தியரி. அது அந்த முனைப்புல தான் நான் அதை செஞ்சேன். அதுல ஒரு 90% வெற்றியும் அடைஞ்சிட்டேன். வெற்றி அடைஞ்சதுல ஒரு பிரச்சனை, நான் சொல்ல வந்த விஷயம் வேற வேற. ஒரு இலக்கிய கூட்டம், பெயர் சொல்லலாமான்னு தெரியுது, இலக்கிய கூட்டம் போனேன். இலக்கிய ஒரு அவருக்கு கவிஞர் வராரு. கவிஞர் வந்ததும் அவர்லாம் மேடையெல்லாம் பேசிட்டு எல்லாமே போகும்போது ஒரு நண்பர் வந்து கூட்டின்னு போறாரு. எங்க போறாருன்னா தண்ணி அடிக்கிறதுக்கு. நீங்களும் வரீங்களா தோழ? எனக்கு ரொம்ப சிரிப்பாயிடுச்சு. நான் எதை மறக்கணும், எதுக்காக நான் இதை திருந்தி நல்லாமா இருக்கணும்னு நினைச்சனோ அதையே இவங்க இந்த துறையில இருக்கிறவங்க அது நுட்பவியலாளர்களுக்கு வேற வழி இல்லை. அது அவங்களுக்கும் அந்த கவிதை ஆக்குறதுல, அதை வந்து கவிதையை ஒரு புக் ஆக்குறதுல, ஒரு சந்தைப்படுத்துறதுல அவங்களுக்கு எவ்வளவு எண்ணற்ற சிரமங்கள் இருக்குது. அந்த சிரமங்கள்ல இதுல வாழ்வாதாரம், குடும்பம், எவ்வளவு பெரிய சிக்கல் சிதிலங்களை எல்லாம் சந்தித்த மனிதர்கள் வேற வலிக்கு ஒரு நிவாரணியா இதை தானே தேட முடியுதுன்றதுதான். இல்லைன்னா இது ஒரு நல்ல விஷயம், மதுங்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லைன்னா இந்நேரம் அழிஞ்சு போயிருக்கணும். என்னுடைய கான்செப்ட் பிரகாரம் உபயோகப்படுத்தாத எதுவுமே உதவாமல் போய்விடும். எல்லாமே எல்லா நம்முடைய உறுப்புகளுக்கும் மருத்துவம் சார்ந்த படிப்பு படிச்சிருக்கிறதுனால நான் சொல்றேன், உபயோகப்படுத்தாத எல்லாமே. இப்ப நம்ம மனிதனுக்கு வால் இருந்தது, வால் உபயோகப்படுத்துறதுனால நீங்க வந்து மனிதனுக்கு வாலே இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நீ உபயோகப்படுத்தாத இருந்தா உன் விரல் கூட எல்லாமே அந்த விரல், கண், நகம் எல்லாமே தேய்ந்து இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்குதுன்னா இதுதான் காரணம். ஏன்னா இத இப்படித்தான். ஆனா அவங்களுக்கு ஒரு டென்ஷன், அதை தண்ணி சாப்பிட போறாங்கன்றதுல நினைக்கும் போது எனக்கு நம்ம எதுக்காக வந்தோம், இங்க என்ன நடக்குதுன்றது எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. இருந்தாலும் அதாவது ஒரு பிரச்சனைய வெளியிலிருந்து பார்க்கறதுக்கும் உள்ளிருந்து பார்க்கறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை, விகிதாசாரத்தை உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தான் இதை சொன்னேனே தவிர வேற எந்த நெருக்கடி காரணங்கள்லாம் எதுவுமே இல்லை. அதுதான் அந்த ஒரு மனிதன் சொல்ல முடியாத வலிகளையும் மெல்ல முடியாத உணர்வுகளையும் வெளிக்கொண்டு ஒரு விஷயமா மது இருக்குது.